வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு. புதுச்சேரியில் 97.75% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கண்டமங்கலம் அருகே வழிப்பறி வழக்கில் 2 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு முத்தாலம்மன் ஆலயத்தில் அம்மன் கழுத்திலிருந்த 1.5 பவுன் தாலி மற்றும் உண்டியலை உடைத்து மர்ம நபர்கள் பணத்தை திருடி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரியில் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை சாலையில் சென்ற 5க்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்ததில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் புதுச்சேரியில் 97.75% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கடந்த மார்ச் 2024 நடைபெற்ற 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் உள்ள தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளை சார்ந்த 3909 மாணவர்களும் 3701 மாணவிகள் என மொத்தமாக 7610 மாணவர்கள் தேர்வு எழுதினர். இன்று வெளியான தேர்வு முடிவுகளின்படி 7439 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இதில் 3772 மாணவர்களும் 3667 மாணவிகளும் அடங்குவர். ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதம் 97.75 ஆகும். மேலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் 100 பள்ளிகளை சார்ந்த மாணவர்கள் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதிய நிலையில் 53 பள்ளிகள் 100% தேர்ச்சியை பெற்றுள்ளன. மேலும் தமிழ், ஆங்கிலம் மற்றும் உயிரியல் பாடங்களில் தலா ஒருவர் மட்டுமே 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக 179 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். கடந்த கல்வியாண்டு முதல் புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்கள் CBSE பாடத்திட்டத்தை பின்பற்றி வருவதால் அவர்கள் மார்ச் மாதம் தமிழக பாடத்தில் நடைபெற்ற 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கண்டமங்கலம் அருகே வழிப்பறி வழக்கில் 2 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. கண்டமங்கலம் அருகே வட்டிக்கடை உரிமையாளரை கத்தி முனையில் வழிமறித்து 30 லட்சம் பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 2 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது.
விழுப்புரம் ரஹ்மத் நகரை சார்ந்தவர் வெங்கட சுப்பிரமணிய செல்வம், வயது 50. puducherry கரிக்கலாம்பாக்கத்தில் நகை அடகு கடை நடத்தி வருகிறார். சம்பவ நாளான கடந்த மார்ச் மாதம் 5ஆம் தேதி மாலை வழக்கம் போல கடையை மூடிவிட்டு தனது மோட்டார் சைக்கிளில் விழுப்புரம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவர் கண்டமங்கலம் போலீஸ் சரகம் ஆழியூர் அருகே சென்ற பொழுது பின்தொடர்ந்து வந்த ஒரு கும்பல் திடீரென்று கத்தி முனையில் மோட்டார் சைக்கிளை வழிமறித்து வெங்கட சுப்பிரமணிய செல்வம் வைத்திருந்த ரூபாய் 1000 பணத்தை பறித்து கொண்டு ரூபாய் 30 லட்சம் பணம் கொடுக்கும்படியும் இல்லையெனில் கொலை செய்துவிடுவோம் என்றும் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். அவர் தன்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்று மறுத்ததால் ஆத்திரம் அடைந்த கும்பல் சராமரியாக அவரை தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் கண்டமங்கலம் போலீசார் சப் இன்ஸ்பெக்டர் நடராஜன், சப் இன்ஸ்பெக்டர் வெள்ளத்தங்கம் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளான puducherry கரிக்கலாம்பாக்கம் ராஜீவ்காந்தி நகரை சார்ந்த பாலகிருஷ்ணன் மகன் அருணாசலம், வயது 28 மற்றும் கரிக்கலாம்பாக்கம் மடுகரை மெயின் ரோட்டில் வசிக்கும் ஜெகநாதன் மகன் வாஞ்சிநாதன், வயது 37 ஆகியோரை கைது செய்து கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இவர்கள் தங்கள் கூட்டாளிகளுடன் சேர்ந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் வழிப்பறியில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து வழிப்பறிக்கு மூளையாக செயல்பட்டு வரும் அருணாசலம், வாஞ்சிநாதன் ஆகியோரை குண்டார் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய விழுப்புரம் மாவட்ட போலீஸ் SP Deepak Shivraj பரிந்துரையின் அடிப்படையில் மாவட்ட கலெக்டர் பழனி இருவரையும் குண்டார் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய உத்தரவிட்டார். அதன்படி அருணாசலம் மற்றும் வாஞ்சிநாதன் ஆகிய இருவரும் குண்டார் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு முத்தாலம்மன் ஆலயத்தில் அம்மன் கழுத்திலிருந்த 1.5 பவுன் தாலி மற்றும் உண்டியலை உடைத்து மர்ம நபர்கள் பணத்தை திருடி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. puducherry நெல்லித்தோப்பு சிக்னல் அருகே அருள்மிகு முத்தாலம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்நிலையில் வழக்கம் போல இன்று காலை கோவிலை நிர்வாகிகள் திறந்த பொழுது உண்டியல் உடைக்கப்பட்டு பணம் திருடு போயிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். மேலும் அம்மன் கழுத்திலிருந்த 1.5 பவுன் செயினும் திருடு போயிருந்தது. இதன் மொத்த மதிப்பு சுமார் 60,000 இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை சாலையில் சென்ற 5க்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்ததில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரியில் அதிகளவு வெயில் வாட்டி வதைத்து வரும் வேளையில் தெருநாய்களின் தொல்லையும் அதிகரித்து வருகின்றது. தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்கள் சாலையோரம் செல்பவர்களை துரத்தி கடிக்க முயற்சிப்பது அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் அதிகாலை வரை பிள்ளையார் கோவில் வீதியை சார்ந்த கார்த்திகேயன், வேல்முருகன் நகரில் சிவா, டான் பகதூர், கண்ணன், மீனா உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் துரத்தி கடித்ததில் காயமடைந்தவர்கள் இப்பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்து மற்றும் பொது மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். puducherry CBSE 10ஆம் வகுப்பு தேர்வில் அமலோற்பவம் பள்ளி மாணவன் கிருஷாந்த் அபினவ் 500 மதிப்பெண்களுக்கு 497 மதிப்பெண் எடுத்து மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். புதுச்சேரியில் CBSE 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் புதுச்சேரியில் உள்ள அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளியின் மாணவன் கிருஷாந்த் அபினவ் என்ற மாணவன் 500 மதிப்பெண்களுக்கு 497 மதிப்பெண் எடுத்து மாநில அளவில் முதலிடம் பிடித்தார். மேலும் லோக்சந்தர் 500 மதிப்பெண்களுக்கு 494 மதிப்பெண் எடுத்து பள்ளி அளவில் 3ஆம் இடத்தை பிடித்துள்ளார். இன்று அவர்களை பள்ளியின் தாளர் லூர்துசாமி சால்வை அணிவித்து மாணவனுக்கு வாழ்த்து தெரிவித்தார். puducherry பாகூர் ஆல்பா CBSE பள்ளியின் மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்தமைக்கு பள்ளியின் தாளர் தனதியாகோ அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். puducherry பாகூர் ஆல்பா CBSE பள்ளியின் மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்துள்ளனர். மாணவி நிவாஷினி 500 மதிப்பெண்களுக்கு 460 மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், மாணவி மகாலட்சுமி 500 மதிப்பெண்களுக்கு 452 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவன் கவியநாதன் 500 மதிப்பெண்களுக்கு 440 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகள் நிவாசனி, மகாலட்சுமி, கவியநாதன் ஆகியோரை ஆல்பா பள்ளி குழுமங்களின் இயக்குனர் தனந்தியாகு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். puducherry அருகே உள்ள கோவிலில் வெயில் தாங்காமல் குடிநீர் குழாயை திறந்து தண்ணீர் குடிக்கும் குரங்கு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் தொடங்கி நடைபெற்று வருவதால் பகல் நேரங்களில் வெயிலின் வெப்பம் அதிகளவு காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் அதிகளவு வெளியில் வராமல் பாதுகாத்து வருகின்றனர். இந்நிலையில் வளர்ப்பு விலங்குகள் மற்றும் கோவில்களில் உள்ள விலங்குகள் இந்த வெயிலில் பாதிக்கப்படுகின்றது. விலங்கு ஆர்வலர்கள் பலரும் நாய் உள்ளிட்ட விலங்குகளை பாதுகாத்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள கோவிலில் வசிக்கும் குரங்கு தண்ணீர் குடிக்க சுவரில் இருந்து இறங்கி வந்து தண்ணீர் குடிக்கும். இதேபோன்று மற்றொரு குரங்கும் இறங்கி வந்து தண்ணீர் குடிக்கும். இந்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் கோடை காலத்தில் விலங்குகளுக்கு தேவையான நீரை வழங்குங்கள் என்று கூறி பரவி வருகிறது. புதுச்சேரி சட்டப்பேரவை கடற்கரை சாலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் பூத்து குலுங்கும் மஞ்சள் கொன்றை மலர்கள் மக்களையும் சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்து வருகிறது. ஏப்ரல் மாதத்தில் பூக்கும் தன்மையை கொண்ட காசியா சைபோமியா என்று அழைக்கப்படும் மஞ்சள் கொன்றை என்ற மலர் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் தற்போது பூத்து குலுங்கி வருகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் கோடை காலங்களில் கடற்கரை பகுதி, பூங்காக்கள், புதுச்சேரியின் முக்கிய வீதிகள் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மஞ்சள் கொன்றை மலர்கள் அதிகளவு பூத்து கண்ணை கவரும் வகையில் உள்ளது. குறிப்பாக கடற்கரை சாலை, சட்டப்பேரவை வளாகம், பாரதி பூங்கா பகுதிகளில் மட்டுமல்லாமல் காந்தி வீதி, புஸ்ஸி வீதி, மிஷன் வீதி, ஆம்பூர் சாலை பகுதிகளில் அதிகளவு மஞ்சள் கொன்றை மலர்கள் தற்போது பூத்து குலுங்கி வருகிறது. புதுச்சேரியில் மோட்டார் வாகனங்களுக்கு மூன்றாம் நபர் காப்பீடு செய்யாவிட்டால் ரூபாய் 4000 வரை அபராதம் விதிக்கப்படும் என்று போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி அரசின் போக்குவரத்து துறை துணை ஆணையர் குமரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சாலை போக்குவரத்து தொடர்பாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் அறிவுறுத்தலுக்கேற்ப மோட்டார் வாகன சட்டம் 1988 விதி எண் 146 படி இந்தியாவில் உள்ள அனைத்து மோட்டார் வாகனங்களுக்கும் மூன்றாம் நபர் காப்பீடு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்ட அனைத்து மோட்டார் வாகனங்களும் தனது 100% மூன்றாம் நபர் காப்பீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று அமைச்சகம் அறிவுறுத்துகிறது. கள அதிகாரிகள் மூன்றாம் நபர் காப்பீடு இல்லாத வாகனங்களை கண்டறிந்து மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 196 படி அபராதங்கள் விதிக்க வேண்டும் என்றும் வாகன உரிமையாளர்களிடம் விழிப்புணர்வு பிரசாரங்கள் ஏற்படுத்த வேண்டும். முதன்முறை குற்றத்திற்கு ரூபாய் 2000 அபராதம் அல்லது 3 மாதம் சிறை தண்டனையும், மேற்படி குற்றம் தொடர்ந்தால் 4000 அபராதம் அல்லது 3 மாதம் சிறை தண்டனை வழங்கப்படும். ஆகவே பொதுமக்கள் தங்கள் வாகனங்களை மூன்றாம் நபர் காப்பீடு செய்து வாகனங்களை இயக்குமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தர்மபுரி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கைப்பந்து கழகம் சார்பாக கோடை விடுமுறையை சிறப்பிக்கும் வகையில் கைப்பந்து பயிற்சி நிறைவு விழா அரசு கொறடா AKD Arumugam தலைமையில் மாணவர்களுக்கு சீருடை வழங்கி சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் தருமபுரி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கைப்பந்து கழகம் சார்பாக பள்ளி மாணவர்களின் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக அமைய வேண்டுமென்று தீர்மானித்து மாணவர்களுக்கு 30 நாட்கள் கைப்பந்து பயிற்சி வழங்கினர். இந்த பயிற்சியில் தருமபுரி மற்றும் அதனை சுற்றியுள்ள முத்திரையார்பாளையம், ஐயங்குட்டிப்பாளையம், குருமாம்பேட் உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த பல மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு காலை மாலை என இருவேளையும் பங்கு கொண்டு பயிற்சி பெற்றனர். இப்பயிற்சியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு தொடர்ந்து 30 நாட்களும் சத்துணவுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிறைவு விழாவில் அரசு கொறடா AKD Arumugam சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சீருடை வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சிக்கு ஆலய அறங்காவலர் குழு தலைவர் முருகன், முன்னாள் தலைவர் குமரன் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கழக செயலாளர் ரமணன், இணை செயலாளர் சக்திவேல் செய்திருந்தனர். இப்பயிற்சியை உடற்கல்வி இயக்குனர் ஆனந்தராஜ், தமிழ்நாடு காவல்துறை உதவி ஆய்வாளர் கதிரவன், இணை பயிற்சியாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் மாணவர்களுக்கு சிறப்பாக அளித்தனர். இப்பயிற்சி முகாம் அமைப்பாளராக தினகரன் மற்றும் ராஜேஷ் ஒருங்கிணைத்தனர். நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் ராதாகிருஷ்ணன், ராமமூர்த்தி, ஆனந்த், சேகர், ரத்னவேல் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். அம்பகரத்தூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் தேவஸ்தானத்திற்குட்பட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவையொட்டி கடந்த மாதம் 29ஆம் தேதி பூச்செறிதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தினசரி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மகா மாரியம்மன் அன்ன வாகனத்தில் தீக்குழி அருகே எழுந்தருளியதை அடுத்து அம்மன் கரக முதலில் தீக்குழியில் இறங்கி தீமிதி திருவிழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து திரளான பக்தர்கள் அம்மனை வேண்டிக் கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா மாரியம்மனை தரிசனம் செய்தனர்.
வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா வருகின்ற 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறுவதை முன்னிட்டு நேற்றிரவு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கொடியேற்ற நிகழ்ச்சியை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் முக்கிய நிகழ்வாக ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா புறப்பாடு நடைபெறும். இதில் முக்கிய நிகழ்வாக வருகின்ற 16ஆம் தேதி வியாழக்கிழமை பாரிவேட்டை நிகழ்ச்சியும், 20ஆம் தேதி திங்களன்று திருக்கல்யாண உற்சவமும், 21ஆம் தேதி செவ்வாயன்று திருத்தேர் வீதி உலா நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து 22ஆம் தேதி புதன்கிழமை தெப்பல் உற்சவமும், 23ஆம் தேதி வியாழக்கிழமை முத்து பல்லக்கு உற்சவம், 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விரையாட்சி உற்சவம் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் நிர்வாக அலுவலர் சிவாச்சாரியர்கள், ஆலய ஊழியர்கள், சிவனடியார்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். காரைக்கால் அடுத்த வடமரைக்காட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர மகா காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மகோத்சவ பால்குட அபிஷேக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்த வடமரைக்காடு பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ வீர மகா காளியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் மகோத்சவ பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மகோத்சவ பெருவிழா கடந்த 8ஆம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று திரவிய பொடி, மஞ்சள், பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் ஸ்ரீ வீர மகா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் பால்குடம் எடுத்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலயத்தை வலம் வந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அம்பாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பால்குட அபிஷேக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.